உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். triple W dot news bar dot L K.
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரவிடம் இந்த விடயங்களை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அறிக்கையிட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் மேற்கொண்ட தனிப்பட்ட வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் அப்பயணங்கள் தொடர்பான நடவடிக்கைகள் தொடர்பில் பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது மனைவியின் கலாநிதி பட்டமளிப்பு விழாவிற்கு இங்கிலாந்து சென்றமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டிருந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் திகதிகளில் குறித்த பயணம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் பொருட்டு ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது இலட்சம் ரூபாய் அரசு நிதி செலவிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதியுடன் பத்து பேர் இப்பயணத்தில் பங்கேற்றுள்ளனர். உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ரணில் விக்ரமசிங்க கியூபா, அமெரிக்காவிற்கு சென்றிருந்த நிலையில் அமெரிக்காவிலிருந்து பிரித்தானியா சென்றமை தனிப்பட்ட பயணம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விசாரணை தொடர்பில் தற்போது வெளிநாட்டிலுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் கடமையாற்றிய இரண்டு சிரேஷ்ட அதிகாரிகளிடம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் வாக்குமூலங்களை பதிவு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவி வகித்த போது மேற்கொண்ட வெளிநாட்டு பயணம் ஒன்றின் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அதிகாரிகள் தற்போது வெளிநாட்டில் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த அதிகாரிகளை நாட்டிற்கு வரவழைப்பதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு வெளிவிவகார அமைச்சிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். triple W dot news bar dot L K.